ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பண பலன் நல்லா இருக்குது. மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. கையில் யாருடைய பணமாவது உங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் வருவதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி சார்ந்த மாஸ் ப்ரொடக்ஷன் அல்லது மேனுஃபேக்சரிங் இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு சேல்ஸு, ப்ராஃபிட்டு, லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நீங்கள் அஃபயரில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, பிரேக்கப் ஆன லவ் ரீயூனியன் ஆகும். அது இல்லாமல் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள். ரொம்ப நாளாக யாரெல்லாம் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், அவர்களால் நன்மை, இது அத்தனை இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் பெரிய லெவலில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த வாரம் அமையும். அது இல்லாமல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய அந்தஸ்து, புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு, சுக்கிரன், சனி பார்க்கறது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. யாருக்கும் சூரிட்டி கொடுக்கறது, செக்யூரிட்டி கொடுக்கறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ போதுமானது. ஸோ இந்த வாரத்தில் பிஸ்னஸில் கூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா சுமார் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபத்தை அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. அடக்கி வாசிங்க. ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை நீங்கள் டார்கெட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுங்கள்.